அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சஹாபியோட வரலாறு அம்மார் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். அம்மார் இப்னு யசீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிபி ஐநூற்றி எழுவதில் பிறந்து கிபி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில் அவங்க என்ன செய்கிறாங்க, இறையடி சேர்றாங்க. இவங்க இவங்களுக்கு மற்றொரு பெயர் இருக்குது அப்படின்னா அது அபுல் எஹ்சான் அப்படின்னு ஒரு மற்றொரு பெயர் இருக்குது. இவங்களை வந்து இப்னு சுமையா மற்றும் இல்லைன்னா இப்னு யாசிர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்கிறாங்க, அழைக்கப்பட்டு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களில் ஒருவரான இவர் இஸ்லாத்தை தழுவியதால் குரேஷியர்கள் குரேஷிகளின் கடுமையான கொடுமைக்கு என்ன செய்கிறாரு, ஆளாகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தனது தாய் சுமையார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தந்தை யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரையும் குரேஷி அபுஜஹில் உச்சகட்ட கொடுமைகளால் இஸ்லாத்திற்காக உயிர் நீத்த முதல் தியாகிகளின் வாரிசு இவர். இவரை பற்றி அல் குர்ஆனுடைய வசனங்கள் வருகிறது. அல் குர்ஆனுடைய எந்தெந்த அத்தியாயங்கள் எந்தெந்த வசனங்கள் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி ஏழாவது வசனம், மூணாவது அத்தியாயம் அறுபத்தி ரெண்டாவது வசனம், ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் மற்றும் நூற்றி இருபத்தி ரெண்டாவது வசனம், பதினாறாவது அத்தியாயத்தில் நூற்றி எட்டாவது வசனத்திலிருந்து நூற்றி பதினோராவது வசனம் வரை, அப்புறம் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் இரண்டாவது வசனம், நூ முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் பன்னிரெண்டாவது முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் பன்னிரெண்டாவது வசனம் ஆகிய வசனங்கள் இவர்களையே குறிப்பன அப்படிங்கிறது என்ன செய்யப்படுது, கருதப்படுது. இவருடைய பிறப்பும் ஆரம்ப கால வாழ்வும் எப்படி இருந்தது அப்படின்னா, இவர்களுடைய தந்தை யாசிர் இவரோட உடன் பிறந்தோர் ஒருவரை தேடி தம்முடைய மற்றொரு உடன் பிறந்தாருடன் யமனிலிருந்து மக்காவுக்கு வந்து மக்ஷூம் கிளையை சேர்ந்த ஹுதைபியாவின் ஆதரவில் அங்கே தங்கி வாழலானார். ஹுதைபா தம் அடிமை பெண் சுமையாவை யாசிருக்கு மணமுடிச்சு வைக்கிறாங்க. இந்த தம்பதிக்கு கிபி ஐநூற்றி எழுபதில் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்காவில் என்ன செய்கிறாங்க, பிறக்கிறாங்க. பின்னாடி ஹுதைபா சுமையாவுக்கு விடுதலை நல்கவே சிறுவர் அம்மாருக்கும் விடுதலை கிடைச்சி விடுகிறது. அப்புறம் இஸ்லாத்தை எப்படி தழுவுறாரு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அர்க்கத்தோட இஸ்லாத்தில் வச்சு ரகசியமாக இஸ்லாமிய பிரச்சாரம், அதாவது அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை பார்த்தோம் இல்லையா, அதில் அவங்களோட இல்லத்தில் வச்சு தான் என்ன செய்கிறாங்க, ரகசியமாக இஸ்லாமிய பிரச்சாரம் செய்த பொழுது அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை தழுவுறாங்க. பின்னாடி இவர்களுடைய தந்தை யாசிர் ரலியல்லாஹும் அவருடைய தாயார் சுமையாவும் இஸ்லாத்தை என்ன செய்கிறாங்க, தழுவுறாங்க.
அம்மார் இப்னு யாசிரும் யாசிர் அவரோட மனைவி சுமையா ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரும் மற்ற கோத்திரத்திலிருந்து இஸ்லாமிய ஏற்றவர்களில் முதன்மையானவர்களாக இருக்கிறார்கள். குரேஷி அபுஜஹிலினோட கொடுமைகள் என்னென்ன, இவங்க இஸ்லாத்துக்கு மாறினதுனால அவங்க என்ன என்ன கொடுமைகளை அனுபவிக்கப்பட்டாங்கங்கிறத பார்ப்போம். அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தகப்பனார் யாசிர், தாயார் சுமையா ஆகிய மூவரும் மக்சூம் குலம் கிளையை சேர்ந்த அபு ஹுதைபா இப்னு முக்கீரா என்பவனின் அடிமைகளாக இருந்தார்கள். மூவரும் இஸ்லாமை தழுவினார்கள். மூவரையுமே அபுஜஹில் தலைமையில் ஒரு கூட்டம் அப்தஹ் என்ற இடத்துக்கு அழைத்து சென்று மதிய வேளையில் சுடு மணலில் கிடத்தி கடுமையாக சித்திரவதை செய்கிறான். இதனை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, யாசீரின் குடும்பத்தாரே, பொறுமையை மேற்கொள்ளுங்கள், உங்களுக்கு சொர்க்கம் வாக்களிக்கப்பட்டுள்ளது என்று ஆறுதல் கூறினார்கள். நிராகரிப்பவர்களின் வேதனையை உச்சமாக இவர்களின் தந்தை யாசீர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இரண்டு கால்களையும் இரண்டு ஒட்டகங்களின் பின்னங்கால்களில் இணைத்து அவற்றை எதிரும் புதிருமாக விரட்டி அவருடைய உடல் இரு கூறுகளாக கிழித்து அவரை கொன்றொழித்தார். வயது முதிர்ந்து இயலாதவராக இருந்த அம்மாரின் தாயாரான சுமையா பின் ஹயாத் ரலியல்லாஹு அவர்களை அபுஜஹில் அவர்களது பெண் உறுப்பில் ஈட்டியால் குத்தி கொலை செய்தான். இவரே இஸ்லாமிற்காக உயிர் நீத்த முதல் பெண்மணி ஆவார். அப்போது இந்த சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருங்கிறத நீங்கள் இப்போ தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடுமையான அவர்களது மகனான அம்மார் அம்மாரை பாலைவன சுடு மணலில் கிடத்தி நெஞ்சின் மீது பாறாங்கல்லை வைத்து நினைவிழக்கும் வரை தண்ணீரில் மூழ்கடித்து சித்திரவதை செய்தனர். முகமதை திட்ட வேண்டும் அல்லது லாத் உஜ்ஜாவை புகழ வேண்டும், அப்போதுதான் உன்னை இந்த தண்டனையிலிருந்து விடுவிப்போம் என்று கூறினார்கள். வேதனை தாழாத அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிராகரிப்பவர்களின் கட்டளைக்கு இணங்கிவிட்டார். அதற்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அழுது மன்னிப்பு கோரினார். அப்போது அல்லாஹ் பின் வருமாறு வசனத்தை இறக்கி அருளினான். ஆகவே எவரேனும் நம்பிக்கை கொண்டதன் பின்னர் அல்லாஹ்வை நிராகரித்தால் அவனை பற்றி கவனிக்கப்படும். அவனுடைய உள்ளம் நம்பிக்கை கொண்டு முற்றிலும் திருப்தி அடைந்தே இருக்க, எவனுடைய நிர்பந்தத்தின் மீதும் அவன் இவ்வாறு நிராகரித்தால் அவன் மீது யாதொரு குற்றமும் இல்லை. எனினும் அவனுடைய உள்ளத்தில் நிராகரிப்பே நிறைந்து இருந்தது. இவ்வாறு செய்தால் அவன் மீது அல்லாஹ்வுடைய கோபம்தான் ஏற்படும், அவனுக்கு கடுமையான வேதனையும் உண்டு என்று அல் குர்ஆனுடைய அத்தியாயம் பதினாறாவது அத்தியாயம் நூற்றி ஆறாவது வசனம் இறங்குகிறது. ஒருமுறை குறைஷிகள் இவர்களை தீயிலிட்டு துன்புறுத்திய பொழுது அவ்வழியே வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நெருப்பே, நீ இப்ராஹிம் அலைஹிகளுக்கு சலாமத்தாக குளிர்ந்தது போன்று அம்மாருக்கும் குளிர்ந்து விடு என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். ஹிஜ்ரத்து. குறைஷிகளின் கொடுமை தாங்க இயலாது முதன் முதலாக அபினீசியாவில் குடியேறியவர்கள் இவரும் ஒருவர். பின்னர் மதீனாவுக்கு வந்தார். கூபா வந்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு பள்ளி வாயிலில் நிர்மாணிக்க துவங்கி அதனை பூர்த்தி செய்யும் பொறுப்பை இவர்களிடமே ஒப்படைத்துவிட்டு மதீனா புறப்பட்டார். மதீனா பள்ளி வாயிலின் நிர்மாண வேலையிலும் இவர்கள் பங்கு கொண்டார். அப்பொழுது இவர்கள் இருவர் தூக்கும் பளுவை தூக்கி செல்வதைக் கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அம்மாருக்கு சுவனத்தில் இரட்டிப்பு கூலி கிடைக்கும் என்று கூறினார்கள். பிரியமானவர். இவர்கள் மதீனா பள்ளியின் நிர்மாண வேலையில் ஈடுபட்டிருக்கும் பொழுது ஒருவர் பள்ளியில் எழுப்ப இரவு பகலாக பாடு பாடுபடுகிறார் பள்ளியை கட்டுறதுக்காக வேண்டி. மற்றொருவரோ வேலை கலுப்பி கொண்டு வெறுமனே அமர்ந்துள்ளார் என்று பாடினார். அதை கேட்ட ஒருவர் தம் கையில் இருந்த களியை காட்டி, நீ பாடுவதை தான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன், தொடர்ந்து பாடுவாராயின் உன் மூக்கை உடைத்து விடுவேன் என்று கூறினார். இது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செவிப்பட்டது. அவர்கள் சினமுற்று, என்ன, அவர் உங்களின் சுவனத்தின் பக்கம் அழைக்கும் பொழுது நீங்கள் அவரை நரகத்தின் பக்கம் இழுக்க நினைக்கிறீர்களா? அவர் எனக்கு என் முகம் போன்று பிரியமானவர். அவருக்கு செய்யப்படும் எந்த தீங்கும் மன்னிக்கப்பட மாட்டாது என்று கூறி இவர்களின் முகத்திலும் தலையிலும் உள்ள மண்ணை துடைத்தார்கள். சுப்ஹானல்லாஹ். சிறந்த போர் வீரர். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நக்லாவுக்கு முதல் முதலாக அப்துல்லா இப்னு ஹஜ்ஜின் தலைமையில் அனுப்பிய குழுவில் இவர்களும் இருந்தார்கள். பத்ர் போரிலும் பங்கேற்றார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்திய எல்லா போர்களிலும் இவர் பங்கு கொண்டுள்ளார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிலாபத்தின் போது நடந்த யமாமா போரிலும் இவர்கள் தாம் காது ஒன்றை இழந்தார்கள். இவர்களை ஒற்றை காதினர் என்றும் ஒருவர் இழிந்துரை செய்த பொழுது, நீ என்னுடைய நல்ல காதையல்லவா இழந்திருக்கிறீர்கள் என்று கூறி தாம் காதை இறைவனுக்காக இழந்ததை பெருமையாக கூறாமல் கூறினார்கள் இவர்கள். சுப்ஹானல்லாஹ். ஆளுநராக அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ஹிஜ்ரி இருபத்தி ஒன்றில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களையே கூபாவின் ஆளுநராக நியமித்தார். ஓராண்டோ ஈராண்டுகளோ இவர்கள் அப்பதவியில் இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கலீஃபாக வருவதை அவர்கள் விரும்பவில்லை. துவக்கத்திலிருந்தே இவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாகவே இருந்தார்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கூட இவர்கள் பையத் செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவான பொழுது அவர்களின் வலக்கரம் போன்று விளங்கிய இவர்கள் கூபா மக்களை அவர்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு செய்வதில் பெரும் பங்கு எடுத்துக்கொண்டார். உள்நாட்டு போர் ஏற்பட்ட சமயத்தில் உண்மை அம்மாரின் பக்கங்களிலே இருக்கும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வாசகம் அலி ரலியல்லாஹு அவர்களை எதிர்த்து நின்ற ஹுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் முதலானவர்களாக கூட தங்களின் போக்கு சரியா தவறா என்று ஐயுமாறு செய்தது. ஜுஃபீன் போரில் வீர உரை. ஹஜ்ஜி முப்பத்தி ஹிஜ்ரி முப்பத்தி ஏழில் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் இடையே நடந்த ஹிப்பீன் போருக்கு முன் இவர்கள் ஈராக் மக்களை நோக்கி, அல்லாஹ் அல்லாவை தம் ஆணையாக கூறுகிறோம், நியாயம் நம் பக்கமே உள்ளது. அலியின் படையணியில் சேர்ந்து போர் செய்வதற்கே இவ்வுலகில் இஸ்லாத்திற்காக உயிர் நீத்த பேரும் மறுமையில் சுவன பெரும் பேரும் வாழ்வும் கிடைக்கும். எனவே என்னை பின்பற்றுங்கள். சுவன வாயில் திறந்து கிடக்கிறது. சுவனத்து கண்ணழகிகள் உங்களை வரவேற்க காத்து நிற்கிறார்கள். நாம் இப்போரில் இறைப்பெய்தின் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் சுவனத்தில் சந்திப்போம் என்று வீர உரை ஆற்றினார். போரில் வீர மன மரணம். வீர உரை ஆற்றிய பின்னர் தாகத்தால் இவர்கள் தண்ணீர் கேட்க தண்ணீருக்கு பதிலாக பால் வந்தது. அதை கண்ட இவர்கள் ஒரு முறை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை நோக்கி, இப்னு சுமையா, உம் கடைசி உணவு பாலாக இருக்கும் என்று கூறியதை அங்கிருந்தோரிடம் எடுத்துரைத்துவிட்டு, இன்று நான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களின் தோழர்களையும் சந்திக்கப் போகிறேன் என்று கூறி போர்க்களத்தில் பாய்ந்து வீர போர் செய்து கிபி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில் இறைப்பெய்தினார். இவர்களின் அடக்கவிடம் ஹிப்பீனில் இருக்கிறது. இவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயீபில் முதையீப் என்று பெயரிட்டிருந்தார். இவர்களிடம் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் பல ஷஹீதுகளை கேட்டறிந்து மக்களுக்கும் அறிவித்தார்கள். சுப்ஹானல்லாஹ்.
இந்த வரலாறு கேட்கும்போது எனக்கு எந்த இடத்துல வந்து எப்படி சொல்கிறது ஒரு ஆச்சரியமான நிகழ்வு இருந்ததுன்னா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உங்களுடைய இறுதி உணவு பாலாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னரே அறிவிச்சிருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சுங்கிறத இன்ஷா அல்லாஹ் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம ஐந்து கேள்விக்குள்ளே போயிடலாம். ஐந்து கேள்வியில் மொதல் கேள்வி என்னென்னா, இவருடைய தாய் தந்தை பெயர் என்ன? முதல் கேள்வி, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் தந்தை பெயர் என்ன? கேள்வி இரண்டு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் தந்தையை அபுஜஹில் எவ்வாறு கொன்றான்? அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் தந்தையை அபுஜஹில் எவ்வாறு கொன்றான்? கேள்வி மூணு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மற்றொரு பெயர் இருக்கிறது, அந்த பெயர் என்ன? அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மற்றொரு பெயர் இருக்கிறது, அந்த பெயர் என்ன? கேள்வி நாலு, இவர் வந்து எப்போது கூபாவோட ஆளுநராக இருந்தார்? கேள்வி நாலு, இவர் எப்போது கூபாவின் ஆளுநராக இருந்தார்? கேள்வி அஞ்சு, இவர் வந்து வீர போர் புரிகிறாரு. அந்த வீர போர் புரியறதுக்கு முன்னாடி இவர் ஒரு உரையாற்றுறாரு, அந்த உரை என்ன? வீர போர் புரியறதுக்கு முன்னாடி ஒரு உரையாற்றுறாரு, அந்த உரையின் உரை என்ன? ஷார்ட்டாக சுருக்கி சொன்னீங்கன்னா கூட போதும், குட்டியாக. சரியா? இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பதில்களை அனுப்புங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.